அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஆதி அந்த பரமநாழிகையும் ஆண் பெண் ஜனன பிறப்பினுடைய ரகசியமும் விளக்க உரை. யாரும் இதுவரைக்கும் சொல்லப்படாத உண்மையான விளக்கம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. பொதுவாகவே ஜாதகம்னு ஒன்று எடுத்துட்டாலே எல்லாருமே வந்து யார்கிட்டையாவது ஒரு ஜாதக அமைப்பில் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு ஜோதிடரும் தன்னுடைய சிஷியருக்கு வந்து ஆரம்ப காலத்திலிருந்து லக்கணங்களை கணித்து லக்கணங்கள் மூலியமாக பலன்களை உரைப்பது வந்து இருக்குது. அது வந்து லட்சத்தில் ஒருத்தவங்களுக்காக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஜாதகம் எப்படி கணிப்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாங்கன்னா, கம்ப்யூட்டரில் வந்து போடுங்க, உங்களுடைய பிறந்த நேரம், காலம், இடம் அதை போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதனுடைய பிறந்த ராசி கட்டம், நவாம்ச கட்டம் வந்துடும். அந்த கிரகங்கள் என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் சொல்லிட்டு அது கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பலன்களை சொல்கிறதுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு போயிடுவாங்க. என்னென்னா, இந்த கிரகத்திலேருந்து இந்த கிரகம் பார்க்குது, இந்த கிரகத்திலேருந்து இந்த கிரகம் சேர்க்குது, இந்த கிரகம் இந்த தசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, அதனால் உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இந்த கிரகம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, இந்த கிரகம் இந்த கர்ணத்தில் பிறந்ததுனால, இந்த திதியில் பிறந்ததுனால, இந்த யோகத்தில் பிறந்ததுனால உங்களுக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அது ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட சரியாக இருக்காது. ஆனால் அதையும் கேட்டுட்டு அது மூலியமாகவும் வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போகிறோம், அந்த உடம்புனுடைய வலியை போக்கி அமுச்சிட்டாருன்னா அவர் சிறந்த டாக்டர்னு சொல்லிவிடுவோம். ஆனால் அது முழுமையாக குணமாச்சா, அந்த நோய்க்கேற்ற மருந்து தான் அவர் கொடுத்துருக்கிறாரா அப்படின்றத வந்து காலம் கடந்த பிறகு தான் தெரியும். அதுபோல் இந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் வந்து ஆதி அந்த பரமநாழிகையை சரியாக கணித்து, அந்த கணித்து கிடைக்கக்கூடிய ஆதி அந்த பரமநாழிகையின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்களை மிக துல்லியமாக எடுத்து சொல்ல சொல்லக்கூடிய ஜாதகர்கள் ஜோதிடர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா, அப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு விரல தான் விட்டு எண்ணணும். இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த பலன்கள், திக்பலன்கள், அந்த யோகங்கள், இந்த கோடீஸ்வர யோகங்கள், இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த யோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடர்களுடைய மத்தியில் நான் இதெல்லாம் சொல்லும்போது அது சிரிப்பாக தான் இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு நகைப்பாக தான் இருக்கும். ஆனால் உண்மை எதுன்னு பார்த்தோம்னா, ஆதி அந்த பரமநாடிகையை வைத்து தான் ஒரு மனிதனுடைய ரகசியத்தை, ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தையோ ஒரு ஆணினுடைய ஜாதகத்தையோ நம்ம எழுதணும். ஜாதகமே யாருக்கு எழுதணும்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லுவாங்களா, மனித பிறப்புக்கு மட்டும்தான் ஜாதகம். ஆறாவது அறிவாக விளங்கக்கூடிய மன அறிவு கொண்ட மனிதனுக்கு மட்டும்தான் ஜாதகம். மீதி எந்த உயிரினங்களுக்கும் ஜாதகம் கிடையாது. ஆறாவது அறிவு என்ன உடனே எல்லாம் நினச்சிக்கிங்க, இன்னது செய்யணும் இன்னது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பகுத்த அறிவு அது அது கிடையாது. அது வந்து பொதுவான செயல்கள். உண்மையான ஆறாவது அறிவு என்பது என்னன்னா, ஐம்பொறிகள் கொண்ட மனிதனுடைய ரூபம், அதுக்கு ஆறாவதாக விளங்கக்கூடிய மனம், இது எல்லாம் வெளிப்புற கர்ணங்கள் என்று சொல்லுவாங்க அந்த ஐம்பொறிகளை. ஆனால் மனம் என்று சொல்லக்கூடிய உள் அமைப்பு, உட்புற அமைப்பை செலுத்தக்கூடியது. அதன் மூலியமாக தான் மனிதனுடைய வாழ்வில வந்து தனிப்பட்ட மனிதனாக, தனி சிறப்புடைய ஜீவனாக விளங்குகின்றான். அதனால தான் வந்து பிறப்பிலே வந்து மனித பிறப்பு தான் இறைவனை உணரக்கூடிய பிறப்புன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் ஞானிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் அதுக்கு வந்து ஆறாவது அறிவுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி ஆதி அந்த பரம நாழிகை வந்து எதுக்கு எடுப்பாங்கன்னா, லக்கணத்துக்கு எடுப்பாங்க, அதோட சந்திரனுக்கு எடுப்பாங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்கணம் சந்திரன் இதுதான் வந்து மிக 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 முக்கியமானது. ஏற்கனவே பல வீடியோக்களில் வந்து சூரியனை சொல்லியிருப்பேன் நான். சூரியனுக்கு வந்து தந்தை, உயிர் கொடுத்த தந்தை, உடல் கொடுத்த தாய். இந்த குழந்தைக்கு இந்த புவியில யாருக்கு பங்கு அதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா தாய்க்கு தான் பங்கு வந்து அதிகம். தாய்க்கு வந்து இந்த புவி உலகத்தில் அதிக வேலைப்பாடுகள் இருக்கிறதுனால தான் ஆதி காலத்திலே வந்து ஆண் பிள்ளையை தான் வந்து பெற்றெடுக்கக்கூடிய தன்மையில் வந்து விளங்குச்சு. பெண் பிள்ளைகளை பெற்றால் கவலைப்படுவார்கள் ஆதி காலத்திலிருந்தே. அதுக்காக இறைவன் கொடுத்ததை வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஆணும் பெண்ணும் சமமான உலகத்தில் வா இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதெல்லாம் சொ சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து கோபம் வந்துடும். ஆதி காலத்தில் ஏன் வந்து பெண் பிள்ளைகளை வேண்டாம் என்று சொன்னாங்கன்னா, அவங்க தான் வந்து சிருஷ்டிக்கு வந்து பயன்படக்கூடியவர்கள், அடுத்தடுத்து பிறப்புக்கு வந்து பயன்படக்கூடியவர்கள். ஒரு பெண்ணாக பிறந்துட்டா அடுத்த பிறவின்றது வந்து நிச்சயம்.
ஏன்னா அவங்க வந்து நிறைய நன்மைகளை செய்திருப்பாங்க, நிறைய ஜீவர்களை உருவாக்கியிருப்பாங்க, நிறைய குழந்தைகளை பெற்றெடுத்திருப்பார்கள் அவர்கள். அப்போ வந்து இந்த புவி உலகத்துக்கு நன்மையை செய்திருக்கிறார்கள். அந்த நன்மையை செய்ததுக்கு உண்டான பலாபலன்களை புண்ணியங்களை மறுபிறப்பு எடுத்து அவங்க அனுபவிக்கணும். அதனால் பெண் பிள்ளைகளை வேண்டாம் என்று ஆதி காலத்திலே கருதினாங்க. ஆண் பிள்ளைகளை வந்து பெற்றெடுத்தால் நான் யார் என்று அறிவே அறிவை அறிந்து கொண்டு இறைவனை நேரடியாக அடைவது. அதனால தான் ஆண் பிள்ளையை வந்து அதிகமாக விரும்பினாங்க. இப்போ சொல்கிற காரணங்கள் வந்து சொத்தை அனுபவிக்கணும், அடுத்தது கொல்லி போடுறதுக்கு புள்ள வேணும் அப்படின்னு இந்த மூட நம்பிக்கையில் அறிவிலிகள் சொல்லக்கூடிய செயல்கள் இதெல்லாம். ஆண் பிள்ளையை வந்து அதிகமாக விரும்புறதுக்கு உண்டானது. ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்தால் நேரடியாக இறைவனை திண்ணமாக அடையக்கூடிய தன்மையும், பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தால் அவர்கள் அடுத்தடுத்த பிறப்புக்கு காரணமாக இருப்பார்கள். அவர்கள் வந்து எந்த பிறப்பில் எப்படி வந்து இறைவனை அடைவார்கள் என்றதை வந்து அதை எண்ணி பார்க்க முடியாது அப்படின்னு ஆதி காலத்திலே அறிஞர்கள், ஞானிகள், யோகிகள் வந்து கணிச்சது. ஆனால் இந்த காலத்தில் வந்து ஆண் பிள்ளைகள் வந்து வாரிசுக்காகன்னு சொல்லி அது இப்போ வந்து ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் சமம் என்ற செயலுக்கு வந்து இப்போ சொத்து சமமாக போயிட்டு அதனால் இப்போ வந்து ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் தான் உயர்ந்ததுன்னு சொல்லி ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் உயர்ந்தது தாழ்ந்ததை பற்றி நான் சொல்லவே இல்லை. ஏன் ஆண் பிள்ளைகளை வந்து அப்பொழுது வந்து வேண்டும் என்றும் பெண் பிள்ளைகளை வந்து வேண்டாம் என்றதுக்காக வந்தால் தவறு கிடையாது, வந்தால் அந்த குழந்தை அடுத்தடுத்த பிறப்பும் பிறக்கணும், அது படும் கஷ்டத்தை வந்து என்னுடைய ஜென்மத்தின் மூலியமாக, என்னுடைய குலத்தின் மூலியமாக, என்னுடைய ஆர்என்ஏ டிஎன்ஏ மூலியமாக பிறந்த இந்த குழந்தை கஷ்டப்படுமேன்ற ஒரு ஏக்கத்தில் பெண் பிள்ளைகளை வேண்டாம் என்று சொன்னார்கள். நல்ல எண்ணத்துக்காக தான். இப்போ குழந்தை கஷ்டப்பட போகுது அப்படின்னா அதுக்காக அந்த குழந்தை ஏண்டா இந்த உலகத்தில் பிறக்குது அப்படின்றதுக்காக அப்போ உருவாகுத உருவான கதை தான் வந்து இந்த காலத்தில் வேற மாதிரி அதை திரித்து வாரிசுக்காகவும் கொல்லி போடுறதுக்காகவும் அடுத்த பிறப்பு ஆண் பிள்ளைகள் இருந்தால் நல்லதுன்னு சொல்லியும் அந்த மாதிரி திரிஞ்சு வந்துடுது. ஆனால் உண்மையான தன்மை என்னவென்றால் ஆண் பிள்ளைகள் என்றாலே அவர்கள் வந்து எந்த விதத்திலையும் எதிலையும் பாதிப்புக்கு உள்ளாக மாட்டாங்க. ஆனால் பெண் பிள்ளைகளுடைய பொறுப்பு சிறப்பு, அதனால தான் பெண்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்களோ, யார் அதிகமாக கஷ்டப்படுறாங்களோ, யார் அதிகமாக இந்த ஒரு பாரத்தை சுமக்கிறாங்களோ, யார் வந்து பிரபஞ்ச இயக்கத்திற்கு அதிகமாக வித்திடுகிறார்களோ அவர்களை வந்து மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் தான் நம்மளுடைய ஞானிகள், சித்தர்கள், யோகிகள்லாம் வந்து தாய்மார்களை வந்து தெய்வமாக கொண்டாடினார்கள்.
அதை அதனுடைய சிறப்பு மிக்க தன்மையை அப்போது அதனால தான் ஜோதிடத்திலையும் முக்கியமான தன்மை வந்து சந்திரனுக்கு கொடுக்கப்பட்டார்கள். சூரியனுக்கு வந்து ஆதி அந்த பரமநாழிகையை கொடுத்து அதன் மூலியமாக திசைகளோ புத்திகளோ உருவாகாது. ஆனால் சந்திரனுக்கு வந்து ஆதி அந்த பரமநாழிகையை கொடுத்து அது தாய் என்ற காரத்துவத்தை கொடுத்து சந்திரன் என்ற மனம் என்ற நம்மளுடைய ஆறாவது அறிவுக்காக மனிதனுக்காக மட்டும் இந்த ஜாதகத்தை எழுதி நம்மளுடைய காலச்சக்கர தசையாக இருந்தாலும் சரி, விம்சோத்தரி திசையாக இருந்தாலும் சரி, ஆதி அந்த பரமநாழிகையினுடைய முழுமையான விளக்கம் இதுதான். அப்போ வந்து ஒரு மனிதனுடைய லக்கணம், ஒரு மனிதனுடைய சந்திரன், இந்த இரண்டையும் ஆதி அந்த பரமநாழிகையினுடைய தன்மையை சரியாக கணித்து அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலா பலன்கள், அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன்களை மனிதனுக்கு எடுத்து சொல்லும்போது மிக சரியாக துல்லியமாக வரும். இந்த கணக்கீடு கணக்கீடுன்னு சொல்கிறாங்கல்ல, அது எப்படிப்பட்டதுன்றத வள்ளல் பெருமான் வந்து பல இடம் சொல்லியிருப்பார். அது ஒரு சில இடங்களில் குறிப்பிடுறேன் பாருங்க. தந்தையினுடைய சுக்கிலத்தில் ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா அதற்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருக்குதுன்றத கூட கணக்கீடுல சொல்கிறார் பாருங்க. ஒரு கோடியே ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் கணப்பொழுது பரியாந்தம் வரைக்கும் அந்த தந்தையினுடைய உடம்புல இருக்குமா. அப்போ தந்தையினுடைய உடம்புலேருந்து தாயினுடைய உடம்புக்கு போகும் அந்த நேரத்தை கணிச்சு குழந்தை எவ்வளவு காலம் தாயினுடைய கர்ப்பப்பையில் இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஆறு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் கணப்பொழுது வரைக்கும் அந்த பரியாந்தம். பரியாந்தம் என்றால் சுற்றுன்னு சொல்லுவாங்க. இப்போ கடிகாரமாக இருந்தாலும் சரி, காலமாக இருந்தாலும் சரி, சுற்றுவற்ற பாதையில் தான் வந்து, அதனால தான் பரியாந்தம் சொல்கிறாங்க. பரியாந்தம் என்றால் ஒரு சுழற்சின்னு சொல்லுவாங்க. அப்போ காலமே சுழற்சியில் தான் வந்து நகர்ந்துட்டுருக்கு. அளவீடுகளே, கால அளவீடுகளே சுழற்சியில் தான் கண கண்டுபிடிப்பாங்க. அப்போ இந்த பரியாந்தத்தை எப்படி அற்புதமாக கணக்கீடு வச்சு சொல்கிறார் பாருங்க. அப்போ வந்து இன்றைய காலகட்டத்தில் சாதாரண மனிதனாக இருக்கப்பட்ட ஆளாக இருந்தால் அதை கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு தந்தையினுடைய உடம்புல வந்து எந்த நேரத்தில் இந்த துளியானது குழந்தையாக உருவாகும் அப்படின்றத வந்து யாராலையும் சொல்ல முடியாது. இறைவன் ஒருவனால் மட்டும்தான் சொல்ல முடியும். அதனால தான் வள்ளல் பெருமான் வந்து அற்புதமாக தந்தையினுடைய உடம்புல எத்தனை கணப்பொழுது பரியாந்தம் இருக்கும், தாயினுடைய உடம்புல எத்தனை கணப்பொழுது பரியாந்தம் இருக்குன்றத கணக்கீடு மூலியமாக சொல்லியிருக்காங்க. அப்போ கணக்கு தான் முக்கியம். ஒருவருடைய ஜோதிடத்தில் லக்கணத்தினுடைய ஆதி அந்த பரமநாழிகையும் சந்திரனுடைய ஆதி அந்த பரமநாழிகையும் எப்படி அந்த ப ஆதி அந்த பரமநாழிகையை சரியாக கணித்து கண்டுபிடிச்சு அதன் மூலியமாக ஒரு மனிதனுக்கு பலன்களை எடுத்து சொல்லும்போது மிகச்சரியாக இருக்கும் அப்படின்றத வந்து இந்த இந்த வள்ளல் பெருமானுடைய ஒரு கணக்கீடே வந்து எடுத்து சொல்லும். இந்த கணக்கீடுகள் எல்லாமே ஆதி காலத்தில் எல்லாமே எண்களை வந்து எழுத்து தான் குறிப்பிட்டிருப்பாங்க. எட்டும் இரண்டும் அறிவித்து என்னை தனியேற்றி பட்டி மண்டபத்தில் பதித்த மெய் தந்தையேன்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்லுவார். எட்டு இரண்டுனா எட்டுனா ஆன்னு சொல்லுவாங்க, இரண்டுனா ஊ. அப்போ அகரம் உகரம், அகரத்துக்கு ஆ உகரத்துக்கு ஊ. அப்போ ஆவும் ஊவும் சேர்ந்தது தான் பிரணவம், ஓங்காரம். இந்த ஓங்காரத்தை அறியணும். மனிதனாக பிறந்தா ஓங்காரத்தை அறியணும். அந்த எட்டும் இரண்டும் அறிவித்து என்னை தனியேற்றி, அந்த எட்டையும் இரண்டையும் அறிவித்து அதை வந்து பட்டி மண்டபத்தில்னா ஆதி காலத்தில் வந்து பட்டி மண்டபம் என்றால் அறிஞர்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் தர்க்கம் செய்யக்கூடிய இடங்கள். அவங்க வாயிலிருந்து ஒரு ஒரு கண்டுபிடிப்பும் இறைவனை உணர்ந்த பிறகு இப்படிலாம் வந்து இருக்குது பிரபஞ்சம், இப்படிலாம் இருக்குது கணக்கீடுகள்னு சொல்லிட்டு ஒரு சித்தரும் ஒரு இன்னொரு சித்தரும் வந்து தர்க்கம் செய்வார்கள். வாதித்து கொள்வ தர்க்கம்னா அவங்க தவறாக நினச்சிக்காதீங்க, வாதித்து கொள்வார்கள். இவருடைய சந்தேகத்தை அவரும் அவருடைய சந்தேகத்தை இவருக்கும் தெரிவித்து வானியல் மண்டலத்தில் எப்படி நிகழுது, இறைவனுடைய படைப்பினுடைய ரகசியம் எப்படி, மனிதனுடைய படைப்பினுடைய ரகசியம் எப்படி அப்படின்றத வந்து அவங்களுக்குள்ள அவங்க என்ன பண்ணி வைப்பாங்க, பேசிப்பாங்க. அது பேர் தான் வந்து பட்டி மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த பட்டி மண்டபத்தில் பதித்த மெய் தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பார்த்து புகழாரம் சூட்டுகின்றார். அதில் தான் பாடலாக எழுதுவார். அல்லல் அருட்பெருஞ்சோதியில் வந்து அகவல்ல வந்து இந்த பாடல் வரிகள் வரும். இது ஏன் இந்த இடத்த சொல்கிறேன்னா, அவ்வளவும் கணக்கீடுகள் கணக்கீடுகள் இல்லாமல், அதனால தான் ஆதி அந்த பரம இந்த தலைப்பே வந்து ஆதி அந்த பரமநாழிகையை வந்து கையால் கணிச்சு ஒரு குழந்தை இந்த நேரத்தில் பிறக்குது, ஆறு பதினேழுக்கு பிறக்குது ஒரு குழந்தைனா அந்த ஆறு பதினேழுக்கு லக்கணமும் சந்திரனும் எந்த நாழிகையில் விழுது, எந்த நட்சத்திரத்தில் விழுது, அந்த நட்சத்திரத்திலிருந்து அதனுடைய கவுண்டிங் அந்த ஸ்டார்ட் ஆகுது, எந்த தசா என்ன புத்தி, அது வந்து விம்சோத்திரி தசைகளாக இருந்தாலும் சரி, காலச்சக்கர தசையாக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் பயணம் பண்ணுது அப்படின்றத வந்து கண்டறிந்து அதன் மூலியமாக கொடுக்கப்படும் துல்லியமான பலன்கள் வந்து அதி அற்புதமாக காணப்படும். அதனால தான் வந்து ஆதி அந்த பரமநாழிகையும் ஆண் பெண் ஜனன பிறப்பினுடைய ரகசியமே அதில் தான் இருக்கிறார். ஜோதிடம் என்பதே ரகசியம்தாங்க.
இன்றைக்கி வந்து திரையுலகத்தில், டிஜிட்டல் உலகத்தில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும் வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் வந்து பொய். திரையினாலே பொய்ன்னு தான் நான் சொல்லுவேன். அதில் வந்து இன்றைக்கி குரு சந்திரனை பார்க்குது, சந்திரன் குருவை பார்க்குது, சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து இருக்கு, புதன் வந்து குருவோட சேர்ந்துருக்கு, கோடிகளை கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல. பார்வை, சேர்க்கை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த திதியில் பிறந்தா, இந்த கர்ணத்தில் பிறந்தா, இந்த யோகத்தில் பிறந்தா, இந்த பரிகாரங்கள் செய்தால், இந்த நட்சத்திரங்கள் இதில் இருக்கிறதுனால இது, இதில் இருக்கிறதுனால இதுன்னு சொல்லிட்டு எத்தனை வந்து வழிமுறைகளில் இன்றைக்கி ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே பொய். ஆனால் கேட்டுட்டு தான் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்க, நகர்ந்துட்டு தான் இருக்குது. அப்படின்னா இப்போ கூட தான் ஒரு நோயாளி ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. போன உடனே என்ன பண்ணுவார், எந்த ஒரு நோயாக இருந்தாலும் போன உடனே வலியை தீர்த்துடணும். அந்த வலியை தீர்த்து அந்த வழிமுறைகளை அமைச்சு டாக்டர் என்ன பண்ணுவார், அமுச்சு விட்ருவார். அவரும் வருவார். சில காலம் அந்த வலியை தீர்ந்துருச்சு, அந்த மாத்திரையை எடுத்துகிட்டு மருந்தை எடுத்துகிட்டு அவரும் நகர்ந்துருவார். கொஞ்ச காலம் கழித்து பார்த்தா அவருக்கு நிரந்தரமான ஒரு நோய் வந்திருக்கும். கேட்டால் இந்த வலிக்கேற்ற மாத்திரை, இந்த இதுக்கேற்ற மாத்திரை தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு. ஆனால் அந்த டாக்டர் கொடுத்த டாக்டருக்கும் அந்த பெறப்பட்ட அந்த நோயாளிக்கும் அவருக்கு தான் தெரியும் அது சரியாச்சா சரியாகலையா அப்படின்றத. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஜாதகம் பார்க்க வராங்க, அவங்க ஒரு பலனை கேட்குறாங்க, இவங்க ஒரு பலனை சொல்கிறாங்க. அது நடக்குதா நடக்கலையா அப்படின்றத அந்த கேட்டவருக்கும் சொன்னவருக்கும் அந்த காலப்பட்ட இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட உரையாடல்கள் மூலியமாக அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு எப்படி தெரியும்? ஆனால் கணக்கீடுகள் ஆதி அந்த பரமநாடியை வைத்து லக்கணங்களை கணித்து சந்திரனை கணித்து ஒரு ஜாதகர் ஒரு ஜோதிடர் அதன் மூலியமாக கிடைக்கப்படும் விம்சோத்திர திசையாக இருந்தாலும் சரி, அதன் மூலியமாக கிடைக்கப்படும் காலச்சக்கர திசைகளாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு சொல்லப்படும் விஷயங்கள் வந்து பலன்கள் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் சரியாக இருக்குன்றத நான் இதை வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு அறித்த அந்த தன்மையை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அரிதே அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இருக்கிற பிறப்பிலே வந்து எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்கள் வந்து பிறப்பினுடைய தன்மையில் இருக்கு. அதில் வந்து மனித பிறப்பு மட்டும்தான் உன்னதமான பிறப்பு, உத்தமமான பிறப்பு. ஆனால் அந்த மனித பிறப்புலேயும் வந்து எல்லாம் இறைவனை அடைய முடியுமா அப்படின்னா, வள்ளல் பெருமானுடைய ஆசையே வந்து, ஆசைன்றது என்னன்னா எண்ண அலைகளே வந்து அனைவரும் இறைவனை அடைய வேண்டும் ஏன் அப்படின்றது தான் அவருடைய பிறப்பினுடைய ரகசியமே. ஆனால் அனைவரும் இறைவனை உணரக்கூடிய தன்மையில் வாழறாங்க அப்படின்னா இல்லை, எல்லாம் அவரவர்களுக்கு ஏற்றார்பார் அவரவருடைய அந்த மனம் செல்லுதில்லை, அந்த செல்றதுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது வந்து எந்த குறையும் இல்லாத பிறக்கிறது. அப்படி குறையில்லாத பிறந்து கல்வியும் ஞானமும் நயத்தல் அரிது. அதுவும் வந்து அவன் அருளாலே அவன்தாள் வணங்குவது மாதிரி மனுஷனாக பிறக்கிறது பெரிய பேர், அதுலேயும் வந்து குறையில்லாமல் பிறக்கிறது, ஊன் குருடு செவிடு பேடு நீங்கி அது இல்லாத கல்வியும் ஞானமும் கிடைக்கிறது அதை விட பெருசு. அதை கிடைச்ச பிறகும் அந்த கல்வியும் ஞானமும் வைத்து தானமும் தர்மமும் செய்வது தவமும் செய்வது வந்து அதை விட அரிது. கடைசி எங்கே வந்து நிறுத்துறாங்கன்னா தானம் செய்யணும், தர்மம் செய்யணும், தவம் செய்யணும். அந்த ஏன் தவம் செய்யணும் அப்படின்னு அப்படின்னா இறைவனை அடையணும். ஏன் இறைவனை அடையணும் அப்படின்னா அதுதான் எல்லா உலகத்தை விட பெரிது வந்து இறைவன். அந்த இறைவன் வந்து யாருக்கு அடக்கம் அப்படின்னா அனுஷணமும் நினைத்து கொண்டிருக்கிற தொண்டருக்கு அடக்கமா. அப்போ வந்து இந்த இடத்த மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியம் என்னன்னா இறைவன் தொண்டன் இரண்டுற கலத்தல் தான் வந்து மிகச்சிறந்த மனித பிறப்பினுடைய ரகசியம். அதனால்தான் ஆதி அந்த பரமநாழிகையும் ஆண் பெண் ஜனன பிறப்பினுடைய ரகசியமும் இந்த ஜாதகத்தினுடைய இந்த வீடியோவினுடைய தலைப்பு போட்டேன். எல்லாரும் வந்து ஜோதிடத்தை பற்றி விளக்கிட்டு இருப்பாங்க, எல்லாரும் வந்து மற்ற விஷயங்களை விள விளக்கிட்டு இருப்பாங்க. அது எல்லாரும் விளக்குறாங்கல்ல, அதை பார்த்துங்க. நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மனித பிறப்பினுடைய ரகசியம் எப்படிப்பட்டது அப்படின்றது மிக உத்தமமானது அப்படின்றத வந்து இந்த தலைப்பு மூலியமாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக ஜனனங்கள் ஜாதகங்கள் எப்படி கணிப்பது, எப்படி பலன்கள் பார்ப்பது, எப்படி பலன்கள் உருவாகி வரு வருது வருது அப்படின்றத நட்சத்திரத்திலேயோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ அதுலேயோ எதுலேயுமே கிடையாது. ஒரு பிறப்பினுடைய ரகசியம் ஆதி ஆதி அந்த பரமநாடியிலையும் ஆதி அந்த பரமநாடியிலிருந்து உருவாக்கப்பட்ட திசைகளிலையும் அந்த திசைகளிலிருந்து உருவாக்கப்பட்ட உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியங்கள் வந்து புதைஞ்சி கிடக்குது. அதன் மூலியமாக எடுக்கக்கூடிய வாழ்க்கை பயணங்கள் வந்து கண்டறிந்து அதை அறிந்து அதன் மூலியமாக வாழ்க்கை பயணத்தை நல்ல முறையாக அமைத்து வாழுங்கள் என்று சொல்லி நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர் ஓடிய போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.